பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூர் வட்டக்கிளை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினர் திருவாரூரில் பல்வேறு அரசு அலுவலகங்கள் முன்பு ஆர்ப்பாட்டம். திருவாரூர் நெடுஞ்சாலைத்துறை அலுவலகம் முன்பு திருவாரூர் வட்டக்கிளை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினர் எட்டம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கைகளாக புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், 21 மாத கால நிலுவைத் தொகை, முடக்கப்பட்ட அகவிலைப்படி, பறிக்கப்பட்ட சரண்டர் உள்ளிட்ட உரிமைகளை வழங்கிட வேண்டும், சாலை பணியாளர்களின் 41 மாத பணிநீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும், அரசு துறைகளில் உள்ள காலி பணியிடங்கள் அனைத்தையும் காலமுறை ஊதியத்தில் நிரப்பிட வேண்டும், அரசு அலுவலகங்களில் பணிபுரியும் ஊழியர்களின் பணிப்பளுவினை குறைக்க வேண்டும், அலுவலக பணி நேரத்திற்கு பின்பும் அரசு விடுமுறை நாட்களிலும் நடத்தப்பட்டு வரும் ஆய்வுக் கூட்டங்களை தவிர்க்க வேண்டும் உள்ளிட்ட ஏட்டம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டமானது திருவாரூர் நெடுஞ்சாலைத்துறை அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம், ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், கூட்டுறவுத்துறை அலுவலகம், அரசு மருத்துவமனை அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் என பல்வேறு இடங்களில் நடைபெற்றன. இதில் வட்டக்கிளை தலைவர் பரமேஸ்வரி, வட்டக்கிளை செயலாளர் தம்பிதுரை, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ரமேஷ், வட்டக்கிளை துணைத் தலைவர் ஜனகராஜன், மாவட்ட இணை செயலாளர் மகாலிங்கம், அரசு ஊழியர் சங்க மாவட்ட தலைவர் செங்குட்டுவன் உட்பட அரசு ஊழியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.